எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? ஏசாயாவின் புஸ்தகம் 58வது அதிகாரம் அதில் 11வது வசனம், அதில் கடைசி பகுதி மாத்திரம் எடுத்துக்கொள்ளும். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்று இருக்கிறது. ஒரு அருமையான வசனம் பார்த்தீங்களா? ஆகார் பிள்ளை தண்ணிக்காக கதறுதேன்னு சொல்லி கதறும் பொழுது ஆகாரின் குரலை கேட்டு தேவன் ஒரு நீரூற்றை உண்டாக்கினார். உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் அளவுக்கு அதிகமான கண்ணீர் வடித்துட்டீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் நிமித்தம், உங்களுடைய போராட்டங்களின் நிமித்தம், உங்கள் வியாபாரத்தில் உண்டான நஷ்டங்களின் நிமித்தம், உங்களுடைய குடும்பத்தில் உங்கள் யாரோ பிரியமானவர்களை இழந்தது நிமித்தம் அளவுக்கு அதிகமான கண்ணீர் வடிச்சிருக்கிறீங்க. அந்த கண்ணீரை சொல்ல முடியாத அளவுக்கு ஏங்கி ஏங்கி அழுதுருக்கிறீங்க. சில சமயங்களில் ரத்தத்தையே சிந்திருக்கிறீங்க. தேவன் சொல்லுகிறார், ரத்தம் அளவு யாராவது ஆண்டவர் நம்மளை ஏன் விலைக்கிரயமாக ரத்தம் சிந்தி மீட்டிருக்காங்கன்னா அவருடைய அன்பை காண்பிக்கிறதுக்காக தான் ரத்தத்தையே சிந்திருக்காரு. ஏன்னா ரத்தத்தில் ஜீவன் இருக்குதுன்னு இருக்குது. ரத்தத்தில் தான் ஜீவன் இருக்குது. ரத்தம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த ரத்தத்தை சிந்தி நம்மளை விலைக்கிரயமாக வாங்கியிருக்காரு. சில பேர் சொல்லுவாங்க, ரத்த கண்ணீர் வடிக்கிறேன் பிரதர், நான் ரத்தத்தையே சிந்திருக்கிறேன், என்னைக்கு இதில் விமோச்சனம் கிடைக்கும், என்னைக்கு எனக்கு இந்த பிரச்சனை முடியும்னு தெரியலை, எனக்காக ஜெபிங்க. சில பேர் ஜெபிக்க சொல்லி கேட்கும் பொழுது இருதயமெல்லாம் நொறுங்கி போகும். இப்படி ஒரு ஜெப குறிப்பா, நான் எனக்கே விசுவாசம் இருக்காது, நான் என்ன சொல்லி ஜெபிக்க, இவங்க வேதனைக்கு நான் என்ன பதில் சொல்ல? அந்த நேரத்தில் ஜெபம் பண்ணி அவங்க ஆறுதலுக்காக ஜெபித்துக்கிறலாம். ஆனால் அவங்க வாழ்க்கை மாறணும்ல, மாறினா தானே நல்லது. அவங்க ரெண்டாவது தடவை அவங்ககிட்ட கேட்பேன், பிரதர் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்பேன். ஒரு சமயம் ஒரு பிரதர் எனக்கு ஃபோன் போட்டாங்க, கடன் பிரச்சனையில் குடும்பத்தோடு தற்கொலை பண்ண போகிறோம் பிரதர், கடைசி அவங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு நாங்கள் தற்கொலை பண்ணிக்கிடலான்னு இருக்கிறோன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டுட்டு, நான் ரொம்ப ஃபோன் பேச மாட்டேன், ஃபோன் எடுத்து ரொம்ப ஃபோன் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் யார் ஃபோன் போட்டாலும் எடுக்க மாட்டேன். ரொம்ப முக்கியமான நம்பர் இருந்தால் மட்டும்தான் எடுப்பேன். அவர் கடைசி நான் அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு போகிறேன் பிரதர்னு சொன்னாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டுட்டு, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். கடன் பிரச்சனை, வியாபாரத்தில் நஷ்டம், கடன் அடுத்த வியாபாரத்தை எடுத்து செய்யணுன்னா கூட எனக்கு பணம் இல்லை, என் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வழி இல்லை, எனக்கு ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு வழி இல்லை, நான் இவ்வளோ படிச்சிருக்கேன் அந்த கொரோனா டயத்தில், நான் என்ன செய்யன்னு தெரியல பிரதர், கடைசியாக நான் சாக போகிறேன், எப்படி நரகத்துக்கு தான் போவேன் எனக்கும் தெரியும், எனக்கு வழி இல்லை, நான் கடைசியாக உங்களுக்கு ஒரு வார்த்தை ஜெபம் பண்ணிவிட்டு நான் சாக போகிறேன்னு சொன்னேன். எனக்கு என்ன பதில் சொல்லன்னு தெரில.
செய்யாதீங்க. நான் என்ன சொன்னாலும் என்னால் ஒரு லிமிட்டுக்கு மேலே அவங்களுக்கு உதவி செய்ய முடியாது. என் பலத்துக்கு மிஞ்சி அவங்களுக்கு உதவி செய்ய முடியாது. எனக்கு என்ன பதில் சொல்லனே தெரில. அந்த வார்த்தையை சொன்னோன்னு நான் அவங்களுக்கு கண்ணீரோடு ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணிட்டு ஒரு சாயந்தரம் போல் இருந்தாலும் உயிரோடு இருக்காரான்னு கேட்போமேன்னு ஃபோன் அடித்தேன். ஃபோன் எடுத்தோன்னே எனக்கு ஆவி உயிர்த்தது. எப்படி இருக்கீங்க, எதுவும் தப்பான முடிவு எடுக்கலல்ல அப்படின்னாங்க. அந்த மனுஷன் ஏங்கி ஏங்கி அழுதார். என்ன பிரதர் எதுக்கு அப்படி அழுகுறீங்க அப்படின்னு கேட்டேன். பிரதர் நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு வச்சிங்களா, எங்கள் வீட்டை காலிங் பெல் அடித்தது, கடன்காரன் வந்துட்டான், வேக வேகமாக சர்க்கிளை பண்ணிக்கிட்டெல்லாம் நாங்கள் இருந்தோம். மறுபடியும் மறுபடியும் கதவை தட்டினாங்க. சரி கடைசி அந்த நிந்தையை கேட்டுட்டு சாவோன்னு சொல்லி கதவை திறந்தோம். ஸ்டேட் பேங்க் மேனேஜர் வந்து நின்றுருந்தார். எங்களுக்கு என்னையான்னு கேட்டோம். இல்லை இந்த லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கல்ல, அந்த லோன் விஷயமா வந்திருக்கிறோம் அப்படின்னாங்க. நான் அப்போ ஓப்பனாக சொல்லிட்டேன், ஐயா நல்ல தொழில் பண்ணிகிட்டு இருந்தேன், இப்போ ஒன்றுமே இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு பணம் தாரேன்னு சொல்லி 20 லட்ச ரூபா அன்னைக்கே அவங்களுக்கு சாங்ஷன் பண்ணி கையில் கொடுத்துட்டாரு. அவர் அவ்வளோத்துக்கு சந்தோஷம். பிரதர் நீங்கள் ஃபோன் போடுறீங்கள்ல, ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் என் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துச்சு, உங்களை சொல்லலான்னு ஃபோன் அடிக்க போனேன், நீங்களே ஃபோன் அடிச்சிட்டிங்க, எனக்கே என்னாலே இது நம்ப முடியலை. தேவன் நல்லவராக இருக்கிறார். கடன் பிரச்சனையை மாற்றுவார், பண தேவையை சந்திப்பார், உங்களை சாட்சியாக நிறுத்துவார். உங்களுக்குன்னு ஒரு வழி வைத்திருப்பாருங்க. ஆண்டவர் யாரையும் கைவிட மாட்டார். எல்லாரையும் தேடி ஒத்த ஆடு தொலைஞ்சிட்டுன்னு வச்சுக்கோங்க, ஒத்த ஆடை தேடி வந்த தேவன் உங்களுக்காக விட்டு கொடுப்பாரா? ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டார். அவருக்கு பிரியமாய் மாத்திரம் வாழுங்க, ஏனோ தானோன்னு வாழாதீங்க. பரிசுத்தமாய் வாழுங்க, நீதியாய் வாழுங்க, உண்மையாய் வாழுங்க. தினமும் கர்த்தரை தேடுங்க, கர்த்தருக்காக நேரத்தை ஒதுக்குங்க. முதலாவது கர்த்தரிடத்துல போய் நில்லுங்க. முதல் காலையில் எழுந்த உடனே ஆண்டவருடைய சமூகத்தில் முழங்கால் பட்டிட்டு ஜெபம் பண்ணி பைபிளை வாசிச்சுட்டு வேறு வேலைக்கு போங்க. எந்த காரியம் எடுத்தாலும் ஆண்டவனே இது உங்களுக்கு ஓகேவா, உங்களுக்கு பிடிச்சிருக்குதா, உங்களுக்கு சித்தனா எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லுங்கள். நமக்கு விரோதமாக எந்த காரியமுமே நிற்காதுங்க. தலைக்கு மேலே வெள்ளம் போகுது, இனி ஜான் போனா என்ன முழம் போனா என்னன்னு சொல்லுவாங்க சிலது. ஆண்டவர் சொல்லுவாங்க, என்ன போனால் என்னப்பா, என் கரம் பாதாளத்திலே வந்து நிற்கும், உங்களை உயர்ந்த ஸ்தானத்திலே வந்து நிற்கும். தாவீது சொல்லுவாங்க, நான் பாதாளத்தில் இறங்கி இருக்கிறேன், நீர் அங்கேயே இருக்கிறீர் ஆண்டவனேன்னு சொல்லுறார். பாதாளம்னா என்ன? படுங்குழி. அதுக்கு கீழே ஒன்றுமே இல்லை, மேலே வர்றதுக்கு ஏறி வர்றதுக்கு வழி இல்லாதது தான் பாதாளம். ஆனால் ஆண்டவர் அந்த இடத்துலையும் வந்து நிற்கிறாரு. உங்களுக்கு ஆண்டவர் செய்வார். நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. கடன் பிரச்சனையில் வாடி வதைக்கிறீங்களா? என் குடும்பத்தை எப்படி நடத்த போகிறேன் என்று வாட்டி வதைக்கிறீங்களா? இனிதான் நீங்கள் உழைக்காம ஆண்டவர் உங்களை தூக்கி செல்வதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், தம்பி நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். அந்த வசனத்தை வைத்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி சொல்லுகிறார். அவங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? அந்த பிரதருக்கு சாக போகிறேன்னு எனக்கு ஒரு 12 மணி 11:30க்கு ஃபோன் அடித்தாங்க. சாயந்தரம் 6 மணிக்கு நான் ஃபோன் அடிக்கிறேன், எனக்கு பணம் வந்துட்டு பிரதருங்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? கட்டாயம் உங்களுக்கு செய்வார். இயற்கைக்கு மாறான காரியத்தை இயேசுவால் மாத்திரமே செய்யும். ஒரு வினாடியில் விடுதலை கொடுத்து வாழ்க்கையை தலைகீழ மாற்ற முடியும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரிங்களா? சோர்ந்து போகாதீங்க. நாம் ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன் ஆண்டவரே. யார் யார் இந்த காணொலி வழியாக தங்களுடைய வாழ்க்கையை வேதனை நிமித்தம் மனம் துக்கித்து சார்ந்து ஆண்டவனே போதுமாண்டவனே என்று இருக்கிறாங்க. கடன் பிரச்சனையோ, இட பிரச்சனையோ, இல்லை தொழில் வியாபாரத்தை முன்னேற்ற முடியாதபடி பிரச்சனையோ, இல்லை திருமண காரியமோ, இல்லை பிரிந்த குடும்பமோ, என்ன பிரச்சனையோ ஆண்டவனே, அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை நீர்ப்பாய்ச்ச தோட்டத்தை போலும் வற்றாத நீரூற்றை போலும் வாழ்க்கையை மாற்றி கொடுக்கிற தெய்வம் நீர் ஆண்டவனே. பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மாற்றி மகிழ பண்ணுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, நன்மையினால் முடிசூட்டுங்க. பிள்ளைகள் உயர்ந்திருக்கும்படி செய்யுங்க, வாழ்ந்திருக்கும்படி செய்யுங்க, நன்மையினால் ஆசீர்வதிங்க ஆண்டவனே. பிள்ளைகள் பேரை பெருமைப்படுத்துங்கப்பா, பிள்ளைகளை வாழ செய்யுங்க ஆண்டவனே. ஆண்டவனே, மன குமுறுதலையும் வேதனையும் மாற்றும், மன குமுறுதலை உடைத்து போடும் ஆண்டவனே. எங்கே செல்வேன், யாரிடம் செல்வேன் என்று இருந்து வேதனையோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாருங்க, பலப்படுத்துங்க நம்மளை. எந்த இடத்தில் வெட்கத்தோடு, அவமானத்தோடு, துக்கத்தோடு நிற்கிறாங்களோ அதே இடத்தில் இந்த பிள்ளைகளை உயர்த்தி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி நிறுத்தும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பாதுகாத்துக் கொள்ளுங்க, சகாயம் பண்ணுங்க, நன்மையினால் ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு பிரியமான தேவன் ஜனமே, ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், ஆண்டவர் உங்களை உயர்த்துகிற தேவன். ஆண்டவர் உங்களை ஒரு நாளும் அப்படியே இருக்க விட மாட்டார். ஒரு பாலம் வரும், டக்கு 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 டக்குன்னு ஆண்டவர் உயர்த்திடுவார். உங்களை ஆண்டவர் உயர்த்துவார். ஆண்டவர் சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.